வணக்கம் மக்களே, பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. பங்களா வீடு, புது வீடுங்க, இப்போ தான் கட்டியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ் கூட இன்னும் இப்போ ஸ்டார்ட் பண்ணல. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலான்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரியான டிசைனில் கேட்குறீங்களோ அது மாதிரி அவங்க பண்ணி தந்துடுவாங்க. உங்களுக்கு மாடுலர் கிச்சன், டிவி யூனிட்டு, இது மாதிரி எல்லாமே அவங்களே செட் பண்ணி தந்துடுவாங்க. கார்டன்லேருந்து எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல அவங்க செட் பண்ணி தந்துடுவாங்க. ரெண்டு Car Parking unit இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியாவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் ஏரியாவும் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு Compound டுக்குள்ளே இருக்காப்புல இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா பங்களா வீடு தான். இதுக்குள்ளே உங்களுக்கு இதில் மூணு பெட்ரூம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலு ரெஸ்ட் ரூம் இருக்குதுங்க. இதுக்குள்ளேயே நல்லாவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் கேமரா சர்வேலன்ஸ்லேயே இருக்காப்புல இருக்கும். உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். ஃபுல்லாகவே இன்டீரியர் ரெடி பண்ணி தந்துடுவாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க, நெகோசியபிளுங்க. நல்லா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. கார்னர் சைட்டுங்க, கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு. வடக்கு பார்த்து உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே நீங்கள் போகிறாப்புல இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சுற்றியுமே பாருங்கள், பெரிய பெரிய வீடாக தான் ஆகிட்டுருக்குது. இதுக்கு மத்தியில் தான் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் வந்துருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.